அனைவருக்கும் வணக்கம். இந்த குரல் பதிவானது எதற்கு அப்படின்னா, நம்மளுடைய வேளாளர் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்குமான, அதுவும் குறிப்பாக மாணவர்களுக்கான குரல் பதிவு. காரணம், இந்த குரல் பதிவு பதிய வேண்டியது அவசியம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எந்த துறைகள் எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு சட்டத்தினுடைய நுணுக்கங்களை தெரிந்திருப்பதும் அதன் மூலமாக கிடைக்கப்பெறும் வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே இந்த பரந்த உலகத்துல வந்து கொட்டி போய் கிடக்கு. நம்மளுடைய இளைஞர்கள் வந்து இப்ப இளைஞர்களும் சரி இளம்பெண்களும் சரி, பல பேர் என்ன பண்றாங்க, இந்த சட்டப்படிப்பு சம்பந்தமாக யாருமே அந்த படிப்புக்குள்ள யாருமே போய் படிக்கிறது கிடையாது. போற ஆளு போறது விரல் விட்டு எண்ணலாம் அந்த அளவுக்கு தான் இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கோம் எல்லாரும். இதோட பல பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வக்கீலுக்கு படிச்சுட்டு சும்மா பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளால போனா சம்பாதிக்க முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மித்து வந்து எப்படின்னா பொதுப்படையாக கிளப்பி விடப்பட்டுள்ள ஒரு விஷயம். அப்போ என்ன அப்படின்னா, இன்னைக்கு எந்த துறை எடுத்துக்கிட்டாலுமே இன்னைக்கு அந்த காலத்துல இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்பவுமே கம்மியா இருந்தாங்க. போனவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடைச்சது. இந்த தடவை எல்லா டிகிரிலையுமே பொறியியல் கல்லூரிகளாக இருக்கட்டும், கலையறிவியல் கல்லூரிகளாக இருக்கட்டும், அதுல அனைத்து படிப்புகளுமே இன்னைக்கு மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்பவுமே அது அபரிதமாக தான் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த சட்டக்கல்லூரியிலையும் சரி. ஆனா என்ன எவன ஒருவனுக்கு சட்ட அறிவு வந்து இருக்குன்னு இருக்கோ அவனை வந்து பாத்தீங்கன்னா எந்த யாருனாலையும் எதுனாலையும் சீண்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஒரு விஷயம். இன்னொன்னு, எவ்வளவோ இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிகள் நிறுவனங்கள்ல இன்னைக்கு சட்டம் படிச்சவங்களுக்கான ப்ரொஃபஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அங்க வந்து பாத்தீங்கன்னா லாயரா அங்க தேவைப்படுது. இன்னொன்னு, அட்வொகேட்டா நீங்க வந்து வழக்காடணும், நான் போய் கோர்ட்டுக்கு போய் வழக்காடணும் அப்படின்ற மாதிரி நீங்க சூழ்நிலை போகணும் அப்படின்னா, நீங்க தமிழ்நாடு பார் கவுன்சில் நம்ம சட்டப்படிப்பு முடிச்சுட்டு தமிழ்நாடு பார் கவுன்சில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நீதிமன்றங்களை போய் வழக்காடலாம். இல்லைன்னா அப்படி போகல, எனக்கு வந்து ஒரு வேலை தான், எனக்கு ஏதாவது கார்பரேட் கம்பெனி எனக்கு தனியாக வேலைகள் தான் வேணும் அப்படின்னா, நீங்க அந்த நிறுவனங்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கக்கூடிய ஒரு டேக்ஸ் கன்சல்டன்சியா, நீங்க டேக்ஸ் கன்சல்டன்சி எந்த ஃபீல்டு வேணா இருக்கு. நீங்க அதாவது எப்படின்னா எந்த துறையில நீங்க இப்ப படிச்சிருந்தீங்கனாலும் அந்த துறை ரிலேட்டடா நீங்க லா முடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு சம்பந்தமான சட்டங்களை வச்சு நீங்க கண்டிப்பா அதை போய் வேலை செஞ்சு நீங்க சம்பாதிக்கலாம். இன்னைக்கு பெரும்பாலும் இந்த 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வருகின்ற இடையில வந்து 12ஆம் வகுப்புடைய தேர்வினுடைய முடிவுகள் வரப்போது. இது நம்மளுடைய சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கும் இது சொல்ல வர விஷயம்தான். ஏன்னா எந்த தொழிலுமே எடுத்தாலும் அதை நீங்க வந்து குழந்தைகள் வந்து இதுக்கு படிக்க போனாங்கன்னா அதுக்கு வந்து நீங்க தட்டு போட்டு நீங்க தடை போட்டு நிக்காதீங்க. காரணம், நீங்க சட்டப்படிப்பு இன்னைக்கு படிச்ச நிறைய பேருக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்கு. அதை அவங்க வந்து பயன்படுத்தி நம்ம இளைஞர்கள் வந்து அதை சரியா பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளை நம்ம இளைஞர்கள் கண்டிப்பா போய் சேரலாம். அதனால என்ன அப்படின்னா, நம்மளுடைய இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணணும்? கண்டிப்பா சட்டம் படிக்கிறதுக்கு எல்லாரும் போய் ஆகணும். ஊருக்கு வீட்டுக்கு ஒருத்தன் வந்து கண்டிப்பா சட்டம் படிக்கிற நிலைமையில இருந்தீங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியும். இன்னைக்கு வளர்ச்சி வந்து இன்னைக்கு எல்லா சமுதாயங்களும் வளர்ச்சி அடைந்த வர நேரத்துல நம்மளும் நம்மளுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் நம்மளும் அதற்கான வேலைகளில் இறங்க வேண்டும். நம்மளும் நல்லா படிக்கணும். உங்களை வந்து படிச்சு சட்டம் முடிச்சு நீங்க வந்து சண்டைக்கு போங்க, அங்க போங்க, இதை போங்கன்னு சொல்லலை. நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்க வீட்டுக்கும் ஒரு அதிகார திமிர் அப்படின்ற கூட நீங்க சட்டம் படிச்சு நீங்க கண்டிப்பா இருந்தீங்க அப்படின்னா உங்களை எந்த ஒரு கொம்பனாலும் அசைக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதிகாரம் தான் கண்டிப்பா தேவைப்படும். இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு சென்னை போன்ற மண்டலங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பறையர் சமுதாய மக்கள் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் பெருமக்களா ஏகப்பட்ட பேர் திகழ்றாங்க. அதுக்கு காரணம் திருமாவளவன் போன்ற அவங்களோட சமுதாய திருமாவளவன், பூவை ஜெகன்மூர்த்தி இவங்களை போன்ற ஒரு அரசியல்வாதிகள் தான். கண்டிப்பா அவங்க எல்லாத்தையுமே நல்ல வழி நடத்தி இளைஞர்களை வந்து ஏகப்பட்ட படிக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேர் அவங்க அரசியல் ஆயிரம் கருத்துக்கள் இருக்கலாம், அதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அதிகாரம் வேணுன்றதுக்காக ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு சட்டப்படிப்பு படிக்கிறாங்க. நீங்களும் நம்மளுடைய சமுதாயத்திலும் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு என்ன பண்ணணும், சட்டப்படிப்பை வந்து கையில் எடுக்கணும். கண்டிப்பா ஒவ்வொரு மாணவரும் இப்போ வர +2 தேர்வு முடிய போகுது. அந்த தேர்வு முடிஞ்ச பின்னாடி நீங்க இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய, இந்த ஆடியோவை கேட்கக்கூடிய நம்ம சமுதாயத்தினுடைய அனைத்து உறவுகளும் கண்டிப்பா குழந்தைகளுக்கு வந்து சட்டம் படிக்க சொல்லுங்க. அவங்க எவ்வளவு தூரம் நம்ம சட்டம் படிக்கும் போது நம்ம எவ்வளவு தூரம் நம்ம சட்ட அறிவுகளையும் நுண்ணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கிறோமோ நம்ம வந்து கண்டிப்பா இந்த உலகத்துல நம்மளும் ஜெயிக்க முடியும். கண்டிப்பா வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கண்டிப்பா நம்ம வேளாளர் சமுதாயத்துல வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பா சட்டம் படிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில நம்ம எல்லாருமே வரணும். வர 12ஆம் வகுப்பு தேர்வு நடந்து முடிந்தவுடன் உடனடியாக அந்த மார்க்கை அடிப்படையாக வச்சு இந்த கவுன்சிலிங் நடக்கும். அதற்கான தகவல்கள் எல்லாமே நீங்க ஆன்லைன்ல ஏகப்பட்டது பாருங்க, எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பா எல்லாரும் வழக்கறிஞராக வேண்டும். வழக்கறிஞராகனா மட்டும்தான் நம்மளால நம்ம உரிமைகளை மீட்க முடியும், எல்லாத்தையும் எடுக்க முடியும். நாம இன்னைக்கு வீழ்ந்து போகக்கூடாது. நம்ம என்னைக்குமே தரம் தாழ்ந்து வீழ்ந்து போகக்கூடாது. நம்ம ஒருபடி மேலதான் நம்ம என்னைக்குமே போயிட்டே இருக்கணும். ஏகப்பட்ட பேரை நாங்க கண்டிப்பா வழக்கறிஞரா நீங்க வாங்க, உங்களுக்கு முன்னாடி எங்களை போன்ற வழக்கறிஞர்களா இருக்கக்கூடிய நாங்க எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்றோம். இளைஞர்கள் அனைவரும் கட்டாயம் சட்டப்படிப்பை மேற்கொள்ள வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.